கொஞ்சம் மூத்திரம் தேய்து கொள்கிறேன் இனி நான் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டேன் நீட்டுக்காக போராட மாட்டேன் பசுவை கொல்ல மாட்டேன் குசுவையும் விட மாட்டேன் ஸ்டெர்லைட்டுக்காக குண்டடிப்பட்டு சாக மாட்டேன் பெட்ரோல் விலை ஏறினால் நீற்றினோ சோதனை செய்தால் மூச்சு காட்ட மாட்டேன் நூறு வழி சாலை போட்டால் நடைபயணம் செல்ல மாட்டேன் மீத்தேன் எடுத்தால் சத்தம் போட மாட்டேன் கோடி கோடியாய் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தால் ஒன்றும் சொல்ல மாட்டேன் லெகின்ஸ் போட மாட்டேன் மொட்டையடித்துக் கொள்ள மாட்டேன் மலம் அல்லும் தொழிலை ஒழிக்க சொல்லி கேட்க மாட்டேன் காவிரியில் தண்ணீர் விடாவிட்டால் வழக்கு தொடுக்க மாட்டேன் சொந்தக்காரர்களுக்கே ஒப்பந்தம் கொடுத்தால் வாய் திறந்து கேட்க மாட்டேன் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டால் யாரையும் பொறுப்பேற்க சொல்ல மாட்டேன் காதலர் தினம் கொண்டாட மாட்டேன் மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் உரிமைக்காக கொடிபிடிக்க மாட்டேன் ஓகே புயலில் ஒருத்தரும் வரலே என்றால் ஆவணப்படம் எடுக்க மாட்டேன் ஈழத்திற்காக ஐநாவில் பேச மாட்டேன் வெள்ள நிவாரணத்திற்கு நிதி திரட்ட மாட்டேன் ரத ஊர்வலத்திற்கு குறுக்கே வர மாட்டேன் அணு உலைக்கு எதிராக கடலில் இறங்கி போராட மாட்டேன் பொட்டு வைக்காமல் இருக்க மாட்டேன் வங்கிகளில் கல்விக்கடன் கேட்க மாட்டேன் சங்கிகள் என்று சொல்ல மாட்டேன் காவி நிறம் பிடிக்காது என தவிர்க்க மாட்டேன் மாலை எட்டு மணிக்கு மேல் எங்கும் செல்ல மாட்டேன் பண மதிப்பிழப்பு செய்தாலும் பண்பற்றோர்கள் என கூற மாட்டேன் மருத்துவமனைகளில் குழந்தைகள் இருந்தாலும் சொந்த செலவில் சிலிண்டர் வாங்க மாட்டேன் கெயில் கொண்டு வந்தால் மயிரே என்று கத்த மாட்டேன் சமூக விரோதிகள் என்றால் சூடு சுரனை பார்க்க மாட்டேன் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடியவர்களை திரும்ப கொண்டு வர சொல்லி கேட்க மாட்டேன் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்க கேட்க மாட்டேன் காலத்தில் கோவிலுக்கு போக மாட்டேன் இந்தி திணிப்பு செய்தால் மொழி போராட்டம் நடத்த மாட்டேன் புருஷன் செத்தால் இன்னொரு மனம் செய்து கொள்ள மாட்டேன் ஊருக்குள் வரவிடுங்கள் என்று கேட்க மாட்டேன் சமத்துவ சுடுகாடு ஒருபோதும் கோர மாட்டேன் நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையோடு நடக்க மாட்டேன் வன்புணர்வு செய்தாலும் எதிர்ப்பு காட்ட மாட்டேன் சேரி இருக்க மாட்டேன் தாமரை தவிர வேறு பூவை சூட மாட்டேன் சமூக நீதி பற்றி கவிதை எழுத மாட்டேன் அம்பேத்கரையும் பேச மாட்டேன் இந்தி எழுத்துக்களை தார்பூசி அழிக்க மாட்டேன் கொடி பிடித்து கோஷம் போட மாட்டேன் செத்தாலும் பௌத்தராக சாக மாட்டேன் கொஞ்சம் பொறுங்கள் அவசரமாய் வருகிறது உங்கள் ஜனநாயகத்தின் மீது கொஞ்சம் மூத்திரம் பெய்து கொள்கிறேன்